வணக்கம் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க.
மனுஷன் ராணிப்பேட்டை குட்டி மணி வந்துருவாங்க.
மனுஷன் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவண பேசுறேன் பாருங்க.
பாருங்க, இந்த வண்டி வீடியோ போடுறோம். வீடியோ பார்த்து ஒரு கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. சரி ஒரு அப்படி பாக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா ஒரு பாய் சார் வந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர், ஓனர் பத்தம் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பத்துனாக்கா இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒம்பது லட்சம், எட்டு லட்சம், பதினோரு லட்சம், பத்து லட்சம் வித்துக்குது. எட்டு லட்சம் கிடையாது, ஏழு லட்சம் கிடையாது, ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது, வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. ஆறு எழுபத்தஞ்சு நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் பாருங்க. வெறும் எர்டிகா வந்து hybrid model, top top model, வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருன்னா கொடுத்துட்டு பார்க்கலாம். நான் மட்டும் தான் தர முடியும். எர்டிகா பதினெட்டு பத்தொம்பது ரிஸ்ட்டு ஆன்லைன் எடிஷன், செம்மையாக இருக்கும் வண்டி. உள்ள இன்ட்ரிலாம் காட்டு பாரு. சூப் சார், டீசல் வண்டி சார், பெட்ரோல் அடிச்சுக்க போறீங்க. கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு பெட்ரோல் அடிச்சுக்க போறீங்க. பணத்தோடு வாங்க, விட்டுறாதீங்க.
அதோட போங்க.
இன்னொரு ஆஃபரை தரப்போகிறேன் சார். இது ரம்ஜான் ஆஃபர் மட்டும். இது பாய் சாருக்கு எல்லாருக்கும். அதே மாதிரி நாற்பது நாள் நோன்பு இருக்குது சர்ச்சு ஃபாஸ்டருங்களுக்கு, ஃபாதர்ஸ் அவங்க எல்லாருக்குமே அதிரடி ஆஃபரே தரப்போகிறேன் பாருங்க. சூப்பராக இருக்க வண்டி. இதை விட இன்னொன்று ரெண்டு வண்டி வந்துக்குது, இன்னும் அதிரடி ஆஃபர் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
நீங்க ஆச்சரியப்பட்டுருவீங்க அந்த அதிரடி ஆஃபர் கேட்ட உடனே.
சார். ஏழு லட்சம் லோனே வாங்கலாம் சார் இந்த வண்டிக்கு.
குவாலிட்டி முறுக்கா இருக்கும் அங்கிளாண்டி.
ஆமாம், செமையான வண்டியே விட்டுறாதீங்க. இன்னும் வந்து ரெண்டு மூணு வண்டி போட போகிறேன். வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சா சொல்லலாம். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த
குவாலிட்டி முறுக்கா இருக்கும் அங்கிளாண்டி.
சீப் அண்ட் பெஸ்ட்டு அதிரடி வெளியே தரப்போகிறேன். டீசல் வண்டி, ஆன்லைன் எடிஷன். அதே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தொண்ணூத்தோராயிரம் தான் ஓடிக்குது வண்டி. அருமையான வண்டி சார். சார் எவ்வளோ வண்டி ஓட்டிட்டோம், இந்த வண்டி ஓட்டினா சும்மா அருமையாக சார் வண்டி. எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சுக்கு கிட்ட குறையே குறையாது, நல்லா இருக்கும் வண்டி. வாங்க, ரம்ஜான் அதிரடி ஆஃபரில் தரப்போகிறேன். இன்னும் ரெண்டு மூணு வண்டி போட போகிறேன், ஜாயின் பண்ணி போகிறேன் பாருங்க. நீங்கள் வர்றீங்க.
நாங்க தரோங்க.
ஏசி போட்டாச்சுன்னு இருக்கோம்.
வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
ஸ்மார்ட் ஐபேட் மாடல் நல்லா இருக்கும் வண்டி பாருங்க. பதினெட்டு பத்தொம்போது இஷ்டு அருமையான வண்டி, டீசல் வண்டி. பெட்ரோல் நினச்சி வர டீசல் வண்டி. டீசல்
பெட்ரோல் கேஸ்.
டீசல்
இது டீசல் வண்டி தான் இது.
டீசல்
வாங்க, அது தொடர்ந்து இன்னொரு வீடியோ போகிற பாருங்க. அப்படியே பாஸ் பண்ணு. சல்லுங்க போ, சல்லுங்க போ.
பாருங்க அங்கிளாண்டி, சும்மா அப்படியே நெருப்பு மாரி போகுது பாருங்க வண்டி.
சூப்பர்.
முறுக்கா இருக்கு வண்டி கோக்கல.
வணக்கம் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க.
பாருங்க, அடுத்து சரியான வண்டி சொல்ல போகிறோம் பாருங்க. யாருமே தர முடியாது இந்த இந்தியாவில், உலகத்தில், தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகா யாருமே தர முடியாட்டா தமிழ்நாட்டில் சரவணா லோ பட்ஜெட் சரவணா மட்டும்தான் தர முடியும் அந்த வண்டியை.
ராணிப்பேட்டையில் ஆள்
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் தர போகிற ஒரே சரவணா நம்ம சரவணன் மட்டும்தான்.
லோ பட்ஜெட் சரவணன் மட்டும்தான்.
அட்டகாசமாக பாருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நான் இருக்கிற இடம் வந்து ஆற்காடு மட்டும்தான். ராணிலாம் ராணிப்பேட்டை போயிடு, ராணிப்பேட்டை சரவணன் ராணிப்பேட்டை போயிருங்க. அதனால ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்ரா காப்பி பாரு டீ கடை பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல நம்மளுக்கு இடம். நேரடி வந்து புதுசாக இதாகுது, பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க. யார் கேட்டால் சொல்லுவாங்க சார் அதிரடி ஆஃபரில் இன்றைக்கி ரம்ஜான் ஆஃபரில் தரப்போகிறேன். அதாவது ரெண்டு நாள் மட்டும்தான் பாய் சார் கோசமாக ரெண்டு நாள் மட்டும்தான் இது. அதாவது நாளைக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மூணு நாள் வந்து அதிரடி ஆஃபர் தரப்போகிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் paper current, insurance current, Xylo E eight, A C, power steering, power window, சென்ட்ராக்கு நாலு வீல் அலாய் வீலோட ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி யாருன்னா கொடுத்துட்டோம் சார்.
பதினொன்று
நாலு டயரும் சீல்டு புது டயரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தரேன். அந்த வண்டி பாருங்க, ஐ டென் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, ஐ ஐ டென்னில் ஸ்போர்ட்ஸ் டாப் மாடல் வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி தரலாம். ரெண்டு வண்டி யார் வாங்கினாலும் இந்த செல்லக்குட்டி ஃப்ரீ, இந்த செல்லக்குட்டி ஃப்ரீயாக தரேன்.
ஹீரோ
அதாவது பேட்டரி வண்டி சார் இது. இந்த வண்டி வாங்கினாலும் யார் சீக்கிரம் வந்து அந்த வண்டி வாங்கினாலும் இந்த வண்டி ஃப்ரீ, இந்த வண்டி யார் வாங்கினாலும் இந்த வண்டி ஃப்ரீ. யார் வாங்கினாலும் முதல் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஆஃபர் இது சார். அவங்க துட்டு கொடுப்பாங்க சார், நான் ஃப்ரீயாக தரேன் சார், ஃப்ரீயாகவே தரேன். என்ன தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு புது வண்டி, பேட்டரி வண்டி, லிட்டருக்கு அறுபது ஐம்பத்தஞ்சு கொடுக்கும் மைலேஜ்.
சிங்கிள் ஓனர்.
பாருங்க, இந்த வண்டியோட ரேட்டு பார்த்துனாக்கா இன்னைக்கு எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. எவ்வளோ? எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுபா. என்ன அரியாது?
இது ஃப்ரீ.
என்ன அரியுதா
ஃப்ரீயா குத்துலாம். யாருக்காக? ஆன்டி அங்கிளுக்காக தாங்க.
அங்கிள் ஆண்டிக்காக.
பாருங்க, என்ன அரிய இந்த வண்டி ஃப்ரீ, இந்த வண்டி ஃப்ரீயாக தரேன் சார்.
ஃப்ரீ.
எண்பத்தஞ்சாயிரம் வண்டியை இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு, இந்த வண்டி ரெண்டு லட்சத்து யார் வாங்கினாலும் சரி இந்த வண்டி நான் ஃப்ரீயாக தர போகிறேன். ஐம்பது வரும் சார் மைலேஜ், பேட்டரி வண்டி சார். ஹெல்மெட்டு கிடையாது, ஆர்சி புக்கு கிடையாது, லைசன்ஸு கிடையாது.
லைசன்ஸ் கிடையாது.
இந்த வண்டிங்களா கவலையே கிடையாது.
போலீஸ் மாட்டினாலும் கவலையே கிடையாது.
அதனால் அதுக்கு மேலே ஹெல்மெட்டு போட்டு போங்க, சேஃப்டிக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து இது கிடையாது சார், சூப்பர் ரீசல் வண்டி தான். வண்டி பாருங்க, உள்ள இன்டர்லாம் காட்டுற மாதிரி சூப்பராக சார். ரீசேஷன் கிடையாது சார் வண்டி இது சூப்பராக சார் வண்டி, புது வண்டி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டி
வண்டி இன்டர்ல பாருங்க, சூப்பராக இருக்கும். ஹீரோ பைக்
சார். யார் சார் தரோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலாம் நீ ரெண்டு லட்சம், இதே மூன்றரை லட்சம், இந்த மூன்றரை லட்சம் சார் வண்டி அதுவே.
பா.
வண்டியே சூப்பரா இருக்கும் அங்கிள் ஆண்டி.
ஹீரோ
நாலு டயரும் புது டயர் சார் வண்டி. சொல்லணும் சொல்லணும் அப்படியே
அப்படியே பாருங்க அங்கிள் ஆண்டி, வண்டியா இது தெரியல எனக்கு.
பா வேற லெவல் அங்கிள் ஆண்டி. தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்காத மாதிரி கொடுக்காத ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் அங்கிள் ஆண்டி. ஒரு வண்டி ஃப்ரீன்னு சொல்லியிருக்கோம். அது போக புது ஆஃபீஸ் கட்டினா அதுக்கும் நாங்கள் ஃப்ரீயாக தருவோம் கார்லாம். ஆமாம், ரம்ஜானு நம்ம பாய் அங்கிள் ஆண்டிக்காக தான் நம்ம ஃப்ரீயாக தரோம். வாங்க, கண்டிப்பாக எடுங்க. நம்பிக்கை வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையாக போவாங்க. எப்பவுமே நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நாளைக்கு சண்டே, நாளைக்கு நாளைக்கு வராதிங்க, திங்கம் வந்துருக்கோம். நாளைக்கு அமாவாசை அரை மட்டும் சொல்லுவாங்க. ஏன்னா நீ நல்லா நான் நல்லா ஆகணும். அதனால் நாளைக்கு வந்துடாதீங்க. பன்னெண்டு மணி இருப்போம். திங்கம் வந்து எடுத்துங்க வந்து. ஆமாம் ஆமாம் சார், கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அப்டேட் பண்ணுவேன் வீடியோ. யார் பார்த்து டக்குன்னு முடிச்சு எடுத்து போயிட்டே இருங்க. பாஸ் பண்ணி வண்டி போயிட்டோம். இது பார்த்து நான் மாடல் பார்த்தேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, கப்பா இன்ஜின் நல்லா இருக்கும், பெட்ரோல் வண்டி சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து பதினொன்று லிஸ்ட்டு. முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்டி உள்ள இன்டர்லாம் காட்டுறேன் பாருங்க. அது முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. எல்லாமே கரண்ட் வண்டி. இன்சூரன்ஸ் சேர்த்து எல்லாம் கரண்ட். நாலு டயர் புது டயர், நாலு வீல் அலாய் வீல். சட்டி செட்டில் இருக்கும் வண்டி. சட்டி செட்டு
டச்சு செட்டில் இருக்கும் பாருங்க அங்கிள் ஆண்டி. நாலு வீலும் அழகு வீலு, அழகாக இருக்கு பாருங்க. சீட் கவரு ஜம்முன்னு ஒரு அங்கிள் ஆண்டி ரெண்டு பேரும் முன்னாடி ஜம்முன்னு போகலாம் ஹைவேல. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அங்கிள் ஆண்டி, விட்றாதுங்க.
நல்ல வண்டி ஐட்டன்னு விட்டுறாதீங்க.
கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க.
கண்ணில் காட்டுங்க, விட்ற.
பணத்தை கண்ணில் காட்டும்.
ஆ
கம்மியா எத்தோ
கம்மி அத்தோ சரிங்க வர்றேங்க.
நாங்க தராங்க.
ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா?
வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
ரம்ஜான் ஆஃபர், அதிரடி ஆஃபரு எல்லாருக்கும்.
அஸ்லாமுக்கே அலேக்
அஸ்ஸாமுக்கே அலே
அல்லேக்
அலே,
அலேக்.
நல்லா ரம்ஜானை ஜாலியாக கொண்டாடிங்க அருமையாக. நல்லா என்னென்ன வேணுமா சிக்கன் மட்டன் எல்லாம் வச்சுக்க, ஒரு பெரிய தாமாத்தட்டு வச்சுக்க, எல்லாம் லைனு.
துன்பங்கள் விலகி
ஆமாம்,
இன்பங்கள் பெருக.
அவ்வளவுதான்.
எல்லாரும் வந்து ரம்ஜான் வாழ் ரம்ஜான்
ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
வல்வா நல்வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள்.
அஸ்லாமுக்கே அலேக்.
அலே. அதே மாதிரி பாருங்க, ஃப்ரைட் பாட்டில் வந்து நடுவில் வச்சுக்கோங்க.
லேக்
எல்லா வீடியோலையும் தான் சொல்றேன்.
சாப்பிட்டே சொல்லுவேன் ஜீரணம் ஆச்சு.
எல்லாம் எப்படியும் இதான் சொல்றேன், யாருக்காக? நீங்கள் நல்லா இருக்கணுங்காக தான் அங்கிள் ஆண்டி.
ஆமாம், விட்டுறாதீங்க, நல்லா ஆஃபராக தரேன்.
ஃபர்ஸ்ட் முறை சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நான் போற லைவா வரும் அங்கிள் ஆண்டி.
கிளிக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஆட்டோ ஒரு வருது அந்த வண்டி.
இருங்க அந்த ஆட்டோ.
இந்த ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. ஒரு குரு என்ன பண்ணாப்பிலையா, ஒரு அஞ்சு சீடர்கள் இட்டுன்னு நம்ம ஒரு காட்டுப்பகுதிக்கு போகலான்னு போனாங்களாம். அப்போ என்ன பண்ணாரா, எல்லாம் தேவையானது எடுத்துக்கினாராம். அதில் வந்து அஞ்சு பேரில் வந்து நாலு பேர் இருந்தா பண்ண சின்ன சின்ன மூட்டைங்களாம் எடுத்துக்கினாங்களாம். ஒருத்தன் மட்டும் பெரிய மூட்டை எடுத்துனாப்லையா. எடுத்துன்னு பின்னாலே வந்தாங்களாம். பின்னாலே வந்து ஒரு இடத்துல நாயில் இருந்து களைப்பாரு சாப்பிட்லான்னு எடுத்தாங்களாம். அவங்களாம் பார்த்தோன்னாக்கா கொஞ்சமாக எடுத்தாங்களாம். ஒரு நாள் சாப்பிட கொஞ்சமாக எடுத்தாங்களாம். ரெண்டாவது நாள் கொஞ்சமாக சாப்பிட்டாங்களாம். அதில் பார்த்தா சாப்பாடு இருந்தா மூட்டையில் ஃபுல்லாக. ஒருத்தன் மட்டும் நிறையா தந்தாப்லையா. அப்போ நிறையா அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து அந்த சீடர்கள் நாலு பேர் என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன பொருளாக எடுத்து போனாங்க. ஒருத்தன் மட்டும் பெரிய சேர்த்துன்னு தலை தூக்கின்னு வந்தானா. தூக்கின்னு பார்த்தோன்னா அது பார்த்து குரு சொன்னாரா, பிரித்து பார்த்தாக்கா ஒரு சாப்பாடு இல்லை, எல்லாம் மூணு வேளையும் சாப்பிட்டாங்களாம். இதில் வந்து அவங்க ஒருத்தர் வந்து ஒரே வேளை தான் சாப்பிட்டாங்களாம். அதுதான் சொல்கிறது பாருங்கள், கஷ்டப்பட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு ஃப்ரீயாக வாழலாம், அவன் ஃப்ரீயாக வாழ்ந்துடலாம். அப்போ எத்த சொன்னேன் முதலே ஈஸியாக நினைக்காதீங்க. நம்மளால் முடியாது, இந்த கார் வாங்க முடியல, இந்த இடத்த வாங்க முடியல, ஓட்டை வாங்க முடியலன்னு சொல்லினே தான் நம்ம கண்டிய அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. நல்லா கஷ்டப்படு சார். முதல்ல எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ அடுத்த ஸ்டெப்பு வாழ்க்கையில் நல்லா டாப் லெவலில் போகலாம் சார். அதுக்கு உதாரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாஸ்ட்டாக வந்தான் பாரு, பெரிய மூட்டை தூக்கி வந்தான் பாரு, அவன் முதலே கஷ்டப்பட்டான். இன்னைக்கு வாழ்க்கையில் பார்த்தா அவன் தான் ஃபஸ்ட்டு பணக்காரன் ஆகிட்டான். அதுமாரி எவன் ஒருத்தன் முதல்ல ஒஸ்ட்டு கஷ்டப்படுறானோ அவன் வாழ்க்கையில் டாப் லெவலில் வருவான் சார். இதான் சார் என்னுடைய இதுக்கு. நான் அது மேலே கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து முதலே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் நான். இன்றைக்கி ராஜா மாதிரி வாழ்த்துக்காரர் யாருன்னாக்கா எங்கள் அப்பா, எங்கள் அம்மா. அடுத்து யார் பார்த்தா யார் யார் என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உண்மையாக சொல்ல பாருங்க, இந்த அளவுக்கு நான் வாழ்ந்தது காரணமே நீங்கள் தான். அதனால் யாராலும் அந்த கார் வாங்க முடியல, எது மேலே இடம் வாங்க முடியல, அந்த வார்த்தையே இருக்கக்கூடாது சார். வராது, தெரியாது, முடியாது, இந்த வார்த்தையே இருக்கக்கூடாது சார். இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், பெத்தவனை மட்டும் விட்டுறாதீங்க சார். இந்த ஆஃபரை விட்டுரு போகிறீங்க, பேசி வகையில் சொல்லிட்டு விட்டுரு போகிறீங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு இந்த வண்டி எடுத்தாலும் ரெண்டு லட்சத்தி அறுபது, அந்த வண்டி எடுத்தாலும் ரெண்டு லட்சத்தி அறுபதா வாங்கினாலும் இந்த வண்டி ஃப்ரீயாக தந்துடுவேன்.
பேட்டு கூட ஃப்ரீ.
என்ன அரிய?
இது ஃப்ரீ.
என் பையன் பேர் அரிய, இந்த வண்டியோ ஃப்ரீ.
இது பாருங்க அடிடாஸ் பேட்டு, இது கூட ஃப்ரீ தான்.
ஆமாம், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும் சார். முதல்ல வீடியோ பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் போட்டு அந்த வீடியோ பாருங்கள். போன முறை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முந்நூற்றி எண்பது ரூபா எக்ஸ்ட்ரா காசு வந்துச்சு. அந்த காசு இன்னும் முதியோலத்துக்கு போச்சு. வெறும் வீடியோ மட்டும் பார்த்துங்க, நல்லா இருக்குது சரவணா, அருமையாக பேசுகிற, எல்லாம் பண்ணுற, ஒரு லைக் போ ஒரு லைக் போட்டு பேசுகிற எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த காசு எல்லாருக்கும் போய் சேரும்ல.
எப்போ எப்போ எப்போன்னு பார்க்குறாங்க. மணி பன்னெண்டு மணி ஆச்சா, ஐயோ சரவணன் வீடியோ வந்துச்சா, காலைல ஒம்பது மணி ஆச்சா, ஐயோ சரவணன் வீடியோ வந்துச்சுன்னு எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் சந்தோஷமாக பாருங்க. இன்னைக்கு பாருங்க, இந்தோனேசியா எங்கே இருக்குது, பட்டி தொட்டி படம் இந்தோனேசியாலேருந்து வீடியோ பார்த்து நேற்று வண்டி எடுத்து போனார் என்கிட்ட வந்து. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சொல்லு.
அதே மாதிரி பாருங்க அங்கிள் ஆண்டி, நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மூணு பேர் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பச்சு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நீங்களும் விட்டு கொடுக்காத பேசுறீங்க பார்த்தீங்களா? எனக்கு மூணு பேருமே மூணு கண்டு தான் சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய அங்கிள் அதுதான் கமெண்ட் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நான் நினச்சிருந்தேன் எங்கள் அப்பா தான் அதிகமாக வரேன்னு பார்த்தா எங்கள் மூணு பேருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. எனக்கு அதுதான் உங்ககிட்ட பிடிச்சது. மூணு பேருமே விட்டு கொடுக்காத பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அங்கிள் ஆண்டி.
நாங்கள் லெவல்னா நீங்கள் வேறு லெவலு
வேற லெவல்.
சார், நாங்கள் லெவல்னாக்கா நீங்கள் வேறு லெவலு. இதான் சார் ஒருத்தர் சொன்னார் ஒரு கமாலில், அண்ணா ரெண்டு கண்ணுக்கு இது ஒரு கண்ணு குத்திட்டு ஒரு கண்ணு வாழ முடியாதுண்ணா. சரியான வார்த்தை, நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தை. அதனால் மூணு பேரையும் பிடிக்கும்னு சொன்னேன். அருமையான வார்த்தை. நல்லா இருப்போம் சார்,
இன்னொரு இன்னொருத்தர் கூட சொன்னார் அங்கிள் ஆண்டி, சிவனுக்கு மூணு கண்ணு எப்படியோ அதே மாதிரி தான் நீங்கள் மூணு பேரும் எனக்கு அப்படின்னாரு அவர் கூட.
நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. கத்தவங்களை விட்டுறாதீங்க. நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும் கடை. நாளைக்கு மா கோயிலுக்கு போகிறோம். நான் திங்கள் செவ்வாய் திங்கள் செவ்வாய் போதால் மூணு நாள் ஆஃபரில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு பத்து மாடலு, அது பன்னெண்டு மாடலு. இது முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு அறுபது, அது ரெண்டு அறுபது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாக தரேன், விட்டுறாதீங்க. அதிரடி ஆஃபர். ஆமாம், ரம்ஜான் ரம்ஜானுக்கு ஆஃபர் மட்டும், பாய் சாருக்கு மட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈஸ்டர் பண்டிகைக்கு கிறிஸ்டினுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து ஆஃபர். எல்லாத்துக்கும் நல்லா இருப்போம் சார். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டியை பண்ணி வச்சு பாருங்க.
ராணி போடல குட்டி சரவண பேச பாருங்க.
அட்டகாசமான ரம்ஜான் அதிரடி ஆஃபரில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு சார். சரியான வண்டி சார். ஆச்சுங்க.